ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஆறாம் வகுப்பு தமிழ் புக்கு important points தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு டேர்ம் பார்ப்போம். ஃபஸ்ட்டு டேர்மில் முதல் இடத்தனே இயல் 1ல் தமிழை பற்றி கொடுத்துருக்காங்க. அதாவது தமிழ் தேன் பார்த்து பார்ப்போம். ஃபஸ்ட்டு லெசன் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்ப்போம். இன்பத்தமிழ். இன்பத்தமிழ் சொல்லவே நல்லா இருக்குல்ல. இதை எழுதினவர் நம்ம பாரதிதாசன். இதை எழுதினவர் பாரதிதாசன். கேட்பாங்க, இன்பத்தமிழ் எழுதினவர் யார்? பாரதிதாசன். ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்தது பார்ப்போம். இந்த பாடலில் என்ன இம்பார்ட்டன்னா சொல்கிறேன் பாருங்கள். மேட்ச் the ஃபாலோயிங்கில் கேட்பாங்க. மேட்ச் the ஃபாலோவிங்கில் என்னன்னா விளைவுக்கு என்னன்னு கேட்பாங்க, வாழ்வுக்கு என்னன்னு கேட்பாங்க, இளமைக்கு என்னன்னு கேட்பாங்க, புலவருக்கு என்னன்னு கேட்பாங்க, உயர்வுக்கு என்னன்னு கேட்பாங்க, அசதிக்கு என்னன்னு கேட்பாங்க, அறிவுக்கு என்னன்னு கேட்பாங்க, கவிதைக்கு என்னன்னு கேட்பாங்க. அதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த 6 பாயிண்ட்டும் இம்பார்ட்டன்ட். இதுலேருந்து ஒரு கொஸ்டின் வரும். அதாவது ஃபஸ்ட் என்னது? விளைவுக்கு, விளைவுக்கு நீர், அடுத்தது வாழ்வுக்கு ஊர், அதுக்கப்புறம் என்னது இளமைக்கு பால், அதுக்கப்புறம் என்னது புலவருக்கு வேலு, அதுக்கப்புறம் என்னது உயர்வுக்கு வானு, அதுக்கப்புறம் என்னது அசதிக்கு தேனு, அசதிக்கு தேன், அடுத்தது அறிவுக்கு தோல், கவிதைக்கு வாள். இதுல இருந்து மேட்ச் the ஃபாலோவிங்ல கேட்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது பார்ப்போம். அடுத்தது இந்த பொருள் தருகள்லேருந்து ஒரு கொஸ்டின் இருக்கும். கண்டிப்பாக ஒரு கொஸ்டின். இந்த பொருள் தருகள்லேருந்து ஒரு கொஸ்டின் என்ன சொல்கிறேன் பாருங்கள். நிருமித்தனா உருவாக்கிய. அடுத்தது சமூகம்னா மக்கள் குழு, விளைவுனா வளர்ச்சி, அசதினா சோர்வு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சொல்லும் பொருளும்லேருந்து ஒரு கொஸ்டின். நிருமித்தனா உருவாக்கிய, சமூகம்னா மக்கள் குழு, விளைவுனா வளர்ச்சி, அசதினா சோர்வு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அடுத்தது பார்ப்போம்.
இப்போ அடுத்து என்னன்னா தமிழுக்கு என்னென்ன சொல்லியிருக்காங்க? என்னென்ன சொல்லியிருக்காங்கன்னா அமுதுன்னு சொல்லியிருக்காங்க, நிலவுன்னு சொல்லியிருக்காங்க, மனம்னு சொல்லியிருக்காங்க. இதுலேருந்து ஒரு கொஸ்டின் கேட்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது பார்ப்போம். இப்போ நூல்வெளி வந்துடுவோம். நூல்வெளியில் என்ன இம்பார்ட்டன்ட்னு பார்ப்போம். நூல்வெளியில் என்ன இம்பார்ட்டண்ட்டு? ஃபஸ்ட்டு இயற்பெயர். இயற்பெயர் என்னது? சுப்புரத்தினம். இயற்பெயர் சுப்புரத்தினம். இயற்பெயர் சுப்புரத்தினம், அதாவது கனக சுப்புரத்தினம்னு சொல்லுவோம். அடுத்து என்னன்னா இவர் வந்து பாரதியார் மீது கொண்ட பற்றின் காரணமாக தான் பாரதிதாசன் மாற்றிக்கொண்டார் பெயரை. அடுத்தது இவர் வந்து என்னென்ன புரட்சிகரமான கருத்துக்களை சொல்லியிருக்காருன்னா இங்கே இருக்கு பாருங்க. பெண் கல்வி, கைம்பெண் மறுமணம், பொது உடைமை, பகுத்தறிவு. இதெல்லாம் வந்தால் ஒரு மார்க்கு. பாரதிதாசன்னு போடணும். அடுத்தது என்னது? வேற என்ன சிறப்பு பெயர் இருக்கு? புரட்சி கவி. புரட்சி கவி. அதுக்கப்புறம் பாவேந்தர். பாவேந்தர். இது ரெண்டும் இவரோட சிறப்பு பெயர். அதுக்கப்புறம் இந்த இன்பத்தமிழ் என்ற பாடல் பாரதிதாசன் கவிதைகள்லேருந்து எடுக்கப்பட்டுள்ளது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதுலேருந்து ஒரு 4 கொஸ்டின் கேட்கலாம். நூல்வெளியிலேருந்து 4 கொஸ்டின். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அடுத்தது பார்ப்போம். இப்போ இந்த பாக்ஸு எப்பவுமே கற்றவை கற்றபின், கற்றவை கற்றபின்லேருந்து ஒரு கொஸ்டின் இருக்கும் கண்டிப்பாக. ஏன்னா அதில் ஏதாவது இம்பார்ட்டண்ட்டாக கொடுத்துருப்பான். இதுலேயும் இருக்குது பாருங்கள். இப்போ தமிழே உயிரே வணக்கம், தாய்ப்பிள்ளை உறவம்மா உனக்கும் எனக்கும், அமிழ்தே நீ இல்லை என்றால் அத்தனையும் வாழ்வில் கசக்கும் புளிக்கும், தமிழே உன்னை நினைக்கும், தமிழன் என் நெஞ்சம் இனிக்கும் இனிக்கும். அதாவது உனக்கும் எனக்கும் கசக்கும் புளிக்கும் இனிக்கும் இனிக்கும் தமிழே உயிரே வணக்கம்னா காசி ஆனந்தன். அவ்வளோதான். சொல்லும் போதே இந்த பாடல் ஆனந்தமாக இருக்கும். காசி ஆனந்தன் தான் எழுதியிருக்காரு. ஒரு மார்க்கு. இதுலேருந்து ஒரு மார்க் கேட்கலாம். இப்போ வெற்றிகரமாக இன்பத்தமிழ் முடிச்சிட்டோம். அடுத்தது பார்ப்போம். அடுத்தது என்ன கொடுத்துருக்காங்க? புக் பேக் கொடுத்துருக்காங்க. புக் பேக்கை பார்க்கணும், என்ன ஆன்சர்னு பார்க்கணும். சொல்கிறேன் பாருங்கள், மார்க் பண்ணிக்கோங்க.
ஏற்றத்தாழ்வற்ற சமூகம் அமைய வேண்டும். நாடு முழுவதும் வேலை செய்து களைத்தவருக்கு அசதியாக இருக்கும். நிலவு கூட்டல் என்று நிலவென்று. தமிழ் கூட்டல் எங்கள் தமிழ் எங்கள். அமிர்து என்று அமுது கூட்டல் என்று. பி the answer. செம்பயிர் செம்மை கூட்டல் பயிர். செம்மை கூட்டல் பயிர். இதுலேருந்து ஒரு 5 கொஸ்டின். அடுத்தது பார்ப்போம். இது மேட்ச் the following. இதுலேருந்து கம்பல்சரி கொஸ்டின் உண்டு. இது match the following compulsory question உண்டு ஃப்ரெண்ட்ஸ். அதாவது என்னது? விளைவுக்கு நீர் 3, அறிவுக்கு தோல் 4, இளமைக்கு பால் 1, புலவருக்கு வேல் 2. அப்போ இதுக்கு 3 4 1 2 தான் ஆன்சர். இப்போ இன்பத்தமிழ் முடிச்சிட்டோம். அடுத்த லெசன் பார்ப்போம். அடுத்த லெசன் என்னது? ஒரு கும்மி பாடல், தமிழ் கும்மி. இதை யார் எழுதியிருக்கா? பெருஞ்சித்திரனார். பெருஞ்சித்திரனார் தான் எழுதியிருக்காரு. பாடல் வந்து நல்லாயிருக்கும், கும்மி பாட்டு மாரி இருக்கும். பார்ப்போம். பாடலை ஒரு நேரம் வாசிக்கிறேன். பாடலை ஒரு நேரம் வாசிச்சுட்டு பொருள் தருக பார்ப்போம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், என்ன கொடுத்துருக்காங்க? கொட்டுங்கடி கும்மி கொட்டுங்கடி இளங்கோரையரே கும்மி கொட்டுங்கடி, நிலம் எட்டு திசையிலும் செந்தமிழில் புகழ் எட்டிடவே கும்மி கொட்டுங்கடி, ஊழி பல நூறு கண்டருவாம் அறிவு ஊற்றெனும் நூல் பல கொண்டருவாம், பெரும் ஆழி பெருக்கிற்கும் காலத்திற்கும் முற்றும் அறியாமலே நிலை நின்றருவாம், பொய்யகற்றும் உள்ள பூட்டருக்கும் அன்பு பூண்டவரின் இன்ப பாட்டிருக்கும், உயிர்மை புகட்டும் மரமேன்மை கிட்டும் இந்த மேரினி வாய்வழி காட்டிருக்கும், பொய்யகற்றும் உள்ள பூட்டருக்கும் அன்பு பூண்டவரின் இன்ப பாட்டிருக்கும், உயிர்மை புகட்டும் அற மேன்மை கிட்டும் இந்த மேதினி வாழ்வழி காட்டிருக்கும். இதில் செகண்ட் பேரா இருக்குல்ல, இதில் செகண்ட் பேரா இம்பார்ட்டன்ட். ஊழி பல நூறு கண்டருவாம் அறிவு ஊற்றெனும் நூல் பல கொண்டருவாம், பெரும் ஆழிப்பெருக்கிற்கும் காலத்திற்கும் முற்றும் அறியாமலே நிலை நின்றருவாம். இதுலேருந்து ஒரு கொஸ்டின் கேட்பாங்க ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக கேட்பாங்க. அடுத்தது ஃபர்ஸ்ட் லைன், கும்மி கொட்டுங்கடி கும்மி கொட்டுங்கடி இளங்கோரையரே கும்மி கொட்டுங்கடி, இதுலேருந்து ஒரு மார்க்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை எழுதின ஒரு பெருஞ்சித்திரனார். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது பார்ப்போம். இப்போ பொருள் தருக ஃப்ரெண்ட்ஸ். ஆழிப்பெருக்குனா கடல் போல் ஒரு மார்க்கு, மேரினி உலகம் ஒரு மார்க்கு, ஊழி நீண்டதொரு காலப்பகுதி, ஊழினா நீண்டதொரு காலப்பகுதி, இது ஒரு மார்க்கு. உள்ள பூட்டு உள்ளத்தின் அறியாமை, இதை நல்லா படிச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு மார்க்கு.
அடுத்தது பார்ப்போம். இந்த பொருள் தருகவை சும்மா வாசித்து விட்ருங்க. இப்போ நூல்வெளி, பெருஞ்சித்திரனாரோட நூல்வழி. இப்போ வந்து அவரோட இயற்பெயர் முக்கியம். அதாவது இயற்பெயர் என்னன்னா துரை மாணிக்கம். துரை மாணிக்கம், துரை மாணிக்கம், இது இம்பார்ட்டன்ட். துரை மாணிக்கம் என்பது இம்பார்ட்டன்ட். அடுத்தது சிறப்பு பெயர் என்னன்னா பாவலர் ஏறு, அதுவும் இம்பார்ட்டன்ட். 2 கொஸ்டின். அடுத்தது இவரோட நூல்கள் என்னன்னா கனிச்சாறு, கொய்யாக்கனி, பாவிய கொத்து, நூறாசிரியம். அடுத்தது 10th புக்கில் இருக்கும் பள்ளி பறவைகள். அடுத்தது மகபுக வஞ்சி, மகபுக வஞ்சி. இதெல்லாம் நோட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து என்னன்னா முக்கியமாக இதுலேருந்து ஒரு மார்க்கு இதழ்கள், தென்மொழி, தென்மொழி, தேன்மொழின்னு எழுதிடக்கூடாது. அடுத்தது தமிழ் சிட்டு, தமிழ் நிலம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கூற்றுலேருந்து கேட்பான், ஸ்டேட்மெண்ட்லேருந்து தனித்தமிழையும் தமிழ் உணர்வையும் பரப்பிய பாவலர் அப்படின்னு கேட்டானா பெருஞ்சித்தனார், ஒரு மார்க். இதுலேருந்து கேட்பான் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது இந்த நூல், இப்பாடல் வந்து எந்த நூல்லேருந்து இடம்பெற்றிருக்குன்னா கனிச்சாறு. கனிச்சாறு வந்து எத்தனை தொகுதியாக இருக்குன்னா 8 தொகுதி. இதுவும் ஒரு கொஸ்டின் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது பார்ப்போம். அடுத்தது இந்த கற்றவை கற்றவையிலையும் ஒரு பாடல் கொடுத்துருக்கான், அதை பார்ப்போம். வான் தோன்றி வழி தோன்றி நெருப்பு தோன்றி மண் தோன்றி மலை தோன்றி மலைகள் தோன்றி ஊன் தோன்றி உயிர் தோன்றி உணவு தோன்றி ஒளி தோன்றி ஒளி தோன்றி வாழ்ந்த அந்நாள் தேன் தோன்றியது போல மக்கள் நாவில் செந்தமிழே நீ தோன்றி வளர்ந்தாய் வாழி. இதில் தோன்றி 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 தோன்றின்னு வந்தால் கண்ணை மூடிக்கணும், வாணிதாசனம் போட்டணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தமிழ் கும்மி முடிச்சாச்சு. அடுத்தது பார்ப்போம், உரைநடை பார்ப்போம். உரைநடை பார்க்கறதுக்கு முன்னாடி புக் பேக் இருக்குது, பார்ப்போம். புக் பேக்கை மார்க் பண்ணுறேன். தாய்மொழியில் படித்தால் என்ன அடையலாம்? மேன்மை அடையலாம். தகவல் தொடர்பு முன்னேற்றத்தால் மேதினி உலகம் சுருங்கிவிட்டது. செந்தமிழ் எப்படி பிரிக்கலாம்? செம்மை கூட்டல் தமிழ். பொய் அகற்றும் எப்படி பிரிக்கலாம்? பொய் கூட்டும், பொய் கூட்டல் அகற்றும். பாட்டு கூட்டல் இருக்கும், அது எப்படி ஏறலாம்? பாட்டு இருக்கும். 8 கூட்டல் திசை, அதை எப்படி ஏறலாம்? 8 திசை. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதுலேருந்து ஒரு 5 மார்க்கு.
அடுத்தது அவ்வளோதான். இப்போ உரைநடை பார்ப்போம். உரைநடையில் என்ன கொடுத்துருக்கான்? வளர்த்தமிழ், வளர்த்தமிழ் கொடுத்துருக்கான். இதுலேருந்து இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் மட்டும் சொல்லிட்டு போகிறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு பேரால என்ன கொடுத்துருக்கான்னா, உலகில் எவ்வளோ மொழிகள் இருக்குன்னா 6000க்கும் மேற்பட்ட மொழிகள் இருக்குது. எவ்வளோ மொழிகள் இருக்குன்னா 6000க்கும் 6000க்கும் மேற்பட்ட மொழிகள் இருக்குன்னு சொல்கிறாங்க. 6000த்திற்கும் மேற்பட்ட மொழிகள் இருக்குது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது என்ன இம்பார்ட்டன்னா சொல்கிறேன் பாருங்கள். இப்போ இந்த பாரதியார் வரிகள், இந்த ரெண்டு பாடலும் இம்பார்ட்டண்ட்டு சொல்கிறேன் பாருங்கள். யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணும். இப்படி வந்தாலே பாரதியாரை தவிர வேற யாரும் சொல்லியிருக்க மாட்டார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது கீழே இருக்க பாடல் வரி, என்று பிறந்தவள் என்று உணராத இயல்பினாம் எங்கள் தாய். இதுல இருந்து ரெண்டு கொஸ்டின், ரெண்டு பாட்டும் ரெண்டு கொஸ்டின் பாரதியார் தான் எழுதியிருக்காரு. அடுத்தது பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது இங்கே இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். தொல்காப்பியம் தமிழில் நமக்கு கிடைத்துள்ள மிக பழமையான இலக்கண நூல். தொல்காப்பியம் நமக்கு கிடைத்துள்ள மிக பழமையான இலக்கண நூல். இதுலேருந்து ஒரு கொஸ்டின். அப்போ பழமையான இலக்கண நூல்னா நமக்கு கிடைத்தது தொல்காப்பியம் தான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அடுத்தது பார்ப்போம். அடுத்தது வந்துட்டோன்னா எது முக்கியம்? இங்கே வலஞ்சுழி எழுத்துக்களும் இடஞ்சுழி எழுத்துக்கள் இருக்குது. இதுலேருந்து ஒரு கொஸ்டின். வலஞ்சுழி எழுத்துக்கள் என்னன்னு பார்க்கணும். ஆ, ஏ, ஔ, ந, ஞ, இந்த 5 எழுத்தும் வலஞ்சுழி எழுத்துக்கள். இடஞ்சுழி எழுத்துக்கள்னா ட, யா, யா. இது வந்து இடஞ்சுழி எழுத்துக்கள். இந்த இடஞ்சுழி எழுத்துக்கள் இன்னும் எப்படி ஞாபகம் வச்சுக்கலாமா? டயலாமோன்னு ஞாபகம் வச்சுக்கினா அதை அடிச்சிடுவோம் சும்மா ஷார்ட்கட்காக. வலஞ்சுழி எழுத்துக்கள் எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, வலஞ்சுழி எழுத்துக்களை அம்மா என்பவள் அவ்வை மனம் போன்றவள். அப்போ அம்மானா ஆ, என்பவள்னா ஏ, அவ்வை மனம்னா ஔ, மனம்னா நா, போன்றவள்னா ஞா. இது ஷார்ட்கட்காக ஞாபகம் வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அம்மா என்பவள் அவ்வை மனம் போன்றவள். ஆ, ஏ, ஔ, நா, ஞா. அப்புறம் அடுத்து என்னன்னா பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது ரொம்ப முக்கியமானது இருக்குது. இந்த பாக்ஸ் தான் முக்கியம். எந்தெந்த சொல் எந்த நூலில் குறிப்பிட்டிருக்குன்னு சொல்ல போகிறோம்.
ஃபஸ்ட்டு தமிழ் என்ற சொல் எந்த நூலில் குறிப்பிட்டிருக்குன்னா முதலில் ஆளப்படும் இலக்கியம்னா தொல்காப்பியம். எப்படி சொல்கிறான்னா தமிழன் கிளவியும் அதனோர் அற்றே இப்படி வந்து மேற்கோள் காட்டியிருக்காங்க. தமிழ்நாடு என்ற சொல், அப்போ தமிழ்நாடுனா சிலப்பதிகாரம், வஞ்சி காண்டம். இது எப்படின்னா இமிழ் கடல் வேலியை தமிழ்நாடு, இது கேட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு மார்க். இமிழ் கடல் வேலையை தமிழ்நாடுன்னு சொன்னான்னா சிலப்பதிகாரம். தமிழன் என்ற சொல் எந்த நூலில் முறை முறையில் இருக்குன்னா அப்பர் தேவாரம். இது வந்து மேற்கோள்னா தமிழன் கண்டாய். இதுலேருந்து கண்டிப்பாக 3 கொஸ்டின் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது பார்ப்போம். இப்போ சீர்மை மொழியில் இது பேசிக்காக தெரிஞ்சுக்கணும். என்னன்னா உயர்திணை அஃறிணைன்னு இருவகை திணை இருக்குது. அதில் உயர்திணை எதிர்ச்சொல் தான் தாழ்திணை. தாழ்திணை தானே சொல்லணும், அது ஏன் அஃறிணை சொல்கிறோன்னா அஃறிணையை எப்படி பிரிப்போம்? அல்கூட்டல் திணைன்னு பிரிப்போம். அல்கூட்டல் திணைனா அல்னா உயர்வு, அல்லாத திணைன்னு, உயர்வு அல்லாத திணைன்னு அர்த்தம் அல்கூட்டல் திணை. அல்கூட்டல் திணைனா என்னன்னா உயர்வு அல்லாத திணைன்னு அர்த்தம். அடுத்தது பாகற்காய் வந்து கசப்பு சுவை உடையாரா, அதனால கசப்பு காய் தானே சொல்லணும். ஏன் இனிப்பு அல்லாத காய் பாகற்காய்னு சொல்கிறோம்? ஏன்னா பாகு கூட்டல் அல் கூட்டல் காய்னு பிரிக்கிறோம். பாகுனா இனிப்பு, அல்லுனா அல்லாத, இனிப்பு அல்லாத காய்னு சொல்கிறோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பேசிக்காக தெரிஞ்சுக்கணும். அடுத்தது இந்த செடி கொடுத்துருக்கானா, செடியில் பூவின் 7 நிலைகள் முக்கியம். அதுலேருந்து கொஸ்டின் கண்டிப்பாக வரும். அரும்பு, மொட்டு, முகை, மலர், அலர், வி செம்மல். அரும்பு, மொட்டு, முகை, மலர், அலர், வி செம்மல். இதுலேருந்து ஒரு கொஸ்டின் கண்டிப்பாக வரும் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துக்கோங்க. அடுத்தது இங்கே வாங்க, வளமை மொழின்னு இருக்கா, அதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா அவ்வளோவா பேசிக்காக இல்லை. தொல்காப்பியம் நன்னூல் இலக்கண நூல்கள், 8 தொகை 10 பாட்டு இலக்கியங்கள், திருக்குறள் நாலடியார் அறநூல்கள், சிலப்பதிகாரம் மணிமேகலை காப்பியங்கள், அவ்வளோதான் சொல்கிறாங்க. அடுத்தது பார்ப்போம். அடுத்தது இந்த ஓரியல் ஒரு மொழி மாக்கு என்னென்ன பொருள்னு சொல்கிறாங்க. அது வந்து முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். ஏன்னா பொருந்தாததை தேர்ந்தெடுக்க அப்படின்னு கொடுத்துருவான். அப்போ மாக்குனா மாமரம் ஞாபகம் வச்சுக்கணும். மானா விலங்கு, இதை படிக்க படிக்க ஞாபகம் வந்துடும். மானா பெரிய, மானா திருமகள், மானா அழகு, மானா அறிவு, மானா அளவு, மானா அழைத்தல், மானா துகள், மானா மேன்மை, மானா வயல், மானா வண்டு. இது வந்து பெரிய புராணம்லாம் படிச்சிருப்போம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஓரெழுத்து ஒரு மொழியிலேருந்து ஒரு மார்க்கு. நான் மாமரம், மா விலங்கு, மா பெரிய, மா திருமகள், மா அழகு, மா அறிவு, மா அளவு, மலைத்தல், துகள், மேன்மை, வயல், வண்டு. இதுலேருந்து ஒரு கொஸ்டின். அடுத்தது பார்ப்போம். இப்போ இந்த பாக்ஸ்லேருந்து இம்பார்ட்டன்ட் ஃப்ரெண்ட்ஸ், தாவர இலை பெயர்கள். எது எதுக்கு என்னென்ன வரும்? இலை வருமா, கீரை வருமா, புல் வருமா, தாள் வருமா, தழை வருமா, மடல் வருமா, தோகை வருமா, ஓலை வருமா, கூந்தல் வருமா? சொல்கிறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஆல், அரசு, மா, பலா, வாழை. இதுக்குன்னா ஆலமரத்தில், அரச மரத்தில், மா இலை, பலா இலை, வாழை இலை, இதுக்குன்னா இலை வரும். அகத்தி, பசலை, முருங்கை. அகத்தி, பசலை, முருங்கை, இதுக்குன்னா கீரை வரும். அகத்திக்கீரை, பசலைக்கீரை, முருங்கைக்கீரை. அடுத்தது அருகு, கோரை, அருங்கப்புல், கோரப்புல், இதுனா வரும். நெல் வரகுனா தாள், மல்லினா கொத்தமல்லி தழை, சப்பாத்தி களி தாழைனா மடல், கரும்பு நாணல்னா தோகை, பனை தென்னை, பனை ஓலை, தென்னை ஓலை, கமுகுனா பாக்கு, கூந்தல். இதுலேருந்து ஒரு கொஸ்டின் கண்டிப்பாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதுலேருந்து ஒரு கொஸ்டின் ஈஸியாக தான் இருக்கும், படிச்சிங்கன்னா ஈஸி தான். அடுத்தது இதுலேருந்து பேசிக்காக தெரிஞ்சுக்கணும். அதாவது என்னன்னா, எண்ணத்தை வெளிப்படுத்துவது இயல் தமிழ். எண்ணத்தை வெளிப்படுத்துவது இயல் தமிழ். உள்ளத்தை மகிழ்விப்பது இசை தமிழ். உணர்வில் கலந்து வாழ்வின் நிறைகுறைகளை சுட்டி காப்பது நாடகத்தமிழ். இது சும்மா பேசிக்காக தெரிஞ்சுக்கணும் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது இந்த லெசன் முடிவடைஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் இந்த தமிழ் எழுத்துக்கள், இந்த லெசனில் தமிழ் எழுத்துக்கள் இதுக்கு வந்து ஷார்ட்கட்னானா, ஃபஸ்ட்டு காய் இருக்கா கடுகு, ஊ இருக்கா உளுந்து, ஞா இருக்கா நனைச்சி, கடுகு உளுந்து நனைச்சி சமைச்சி ருசிச்சு சாப்பிடு என்று அம்மா கூறினால் ஓ என்று. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். கடுகு உளுந்து நனைச்சி சமைச்சி ருசிச்சு சாப்பிடு என்று அம்மா கூறினால் ஓ என்று. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது இந்த பாக்ஸ் எக்ஸாம் முன்னாடி இந்த பாக்ஸை படிக்காமல் போயிடாதீங்க, அவ்வளோ இம்பார்ட்டண்ட்டு. இந்த பாக்ஸ்லேருந்து ஒரு கேள்வி வரும். இந்த பாக்ஸ்லேருந்து ஒரு கேள்வி வரும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு எந்தெந்த சொல் எந்த நூலில் இடம்பெற்றிருக்குன்னு பார்க்க போகிறோம். வேளாண்மை என்ற சொல் எந்த நூலில் இடம்பெற்றிருக்குன்னா கலித்தொகை. இது வந்து வேளாண்மை வந்து கலித்தொகைன்னு நம்ம 9th புக்கில் படிப்போம். திருக்குறள்லையும் இடம்பெற்றிருக்கு. ஏன்னா திருக்குறள் எல்லாத்தையும் சொல்கிறது, வேளாண்மை பற்றி சொல்லுது.
உழவர். உழவர் எந்த நூலில் இடம்பெற்றிருக்கிறான்? நற்றிணை. உழவருக்கு நல்ல மனசு நற்றிணை. பாம்பு. பாம்புனா குறுந்தொகை. இது வந்து பாம்பு மட்டும் வராது, முதலை, மீன், செய், செய் இந்த மூணுக்கும் குறுந்தொகை தான். இது மாதிரி விலங்கு மாரி வந்தால் குறுந்தொகை, செய்ன்னு வந்தால் குறுந்தொகை. ஞாபகம் வச்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது கோடை. கோடைனா அகநானூறு. கோடைனா அகநானூறு. உலகம். உலகம்னா நான் சொல்லுங்க, உலகம் எந்த நூலில் இடம்பெற்றிருக்குன்னா தொல்காப்பியம். உலகம் உள்ள வரைக்கும் தொல்காப்பியம் இருக்கும். கிழவினா வயசானவங்க. உலகம் உள்ள வரைக்கும் வயசானவங்க இருப்பாங்க. உலகம் உள்ள வரைக்கும் முருகர் இருப்பார். திருமுருகாற்று படை. அருமையாக ஞாபகம் வச்சுக்கலாம். மருந்து. மருந்துனா அகநானூறு. மருந்து எப்பவுமே உள்ளதானே போடுவோம், அதனால அகநானூறு திருக்குறள். ஊர். ஊர்னா தொல்காப்பியம். ஊர்னா தொல்காப்பியம். அடுத்தது இந்த மூணை ஒன்றா ஞாபகம் வச்சுக்கணும். உயிர், அன்பு, மகிழ்ச்சி. உயிருக்கு அன்பு இருந்தாதான் மகிழ்ச்சி. இந்த மூணை ஒன்றா ஞாபகம் வச்சுக்கணும். மூணுமே தொல்காப்பியம் தான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது சொன்னல, மீன்னா குறுந்தொகை, புகழ்னா தொல்காப்பியம், அரசுனா திருக்குறள். கவர்மெண்ட்டை பற்றி சொன்னது திருக்குறள். செய்னா குறுந்தொகை சொன்னல. செல்னா தொல்காப்பியம், பார்னா பெரும்பாணாற்று படை பாப்பா, ஒளினா தொல்காப்பியம், முடினா தொல்காப்பியம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இது முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் பிறந்த நாள் வாழ்த்து. இதை யார் எழுதியிருக்காங்கன்னா அறிவுமதி. நீண்ட நீண்ட காலம் நீ நீடு வாழ வேண்டும், வானம் தீண்டும் தூரம் நீ வளர்ந்து வாழ வேண்டும், அன்பு வேண்டும் அறிவு வேண்டும், பண்பு வேண்டும் பரிவு வேண்டும், எட்டு திக்கும் புகழ வேண்டும், எடுத்துக்காட்டு ஆக வேண்டும், உலகம் பார்க்க உனது பெயரை நிலவு தாளில் எழுத வேண்டும், சர்க்கரை தமிழ் அள்ளி தாளாட்டு தான் சொல்லி வாழ்த்துகிறோம், பிறந்த நாள் வாழ்த்துக்கள், பிறந்த நாள் வாழ்த்துக்கள், இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். இப்படி சொன்னவரை அறிவுமதி. பிறந்த நாள் வாழ்த்துக்கள்னா அறிவுமதி. அடுத்தது பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ சரியான விடை. தொன்மை என்னும் சொல்லின் பொருள் என்னது? தொன்மைனா பழமை. தொன்மைனா பழமை. இடப்புறம், இது வந்து என்னது? இடது கூட்ட இடம், இடப்புறம் வந்து இடம் கூட்டல் புறம், அதான் ஃப்ரெண்ட்ஸ் வரும். சீரிழமை, சீரிழமைனா சீர்மை கூட்டல் இளமை. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா சீர் இளமை வராது, சீரு இளமை வராது, சிறு இளமை வராது. சீர்மை கூட்டல் இளமை அதான் ஃப்ரெண்ட்ஸ் வரும். அப்போ தொன்மைனா பழமை பொருள், இடப்புறம்னா இடம் கூட்டல் பொருள், இடப்புறம்னா இடம் கூட்டல் புறம், சீரிழமை சீர்மை கூட்டல் இளமை. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது பார்ப்போம். சிலம்பு கூட்டல் அதிகாரம்னா சிலப்பதிகாரம். சிலம்பு கூட்டல் அதிகாரம்னா சிலப்பதிகாரம். கணினி கூட்டல் தமிழ்னா கணினி தமிழ், கணினி தமிழ். அடுத்தது தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கு காணோம்னா பாரதியார். கண்ணை முடிச்சிக்கின்னு அடிச்சிடலாம், கண்ணை மூடிக்கின்னு அடிக்க வேண்டியதுதான். பாரதியார். மா என்னும் சொல்லின் பொருள் விலங்கு. மானா விலங்குன்னு சொன்னேன். புக் பேக் வருதா? இது மாதிரி பழக பழக கொஸ்டின் நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக தெரிஞ்சிடும். அடுத்தது நான் சிந்திக்கவும் சிந்தித்தரை வெளிப்படுத்தவும் உதவுவது மொழி. தமிழில் நமக்கு கிடைத்துள்ள மிக பழமையான இலக்கண நூல் தொல்காப்பியம். மொழியை கணினியில் பயன்படுத்த வேண்டும். மொழியை கணினியில் பயன்படுத்த வேண்டும் எனில் அது டேஷ் அடிப்படையில் வடிவமைக்கப்பட வேண்டும், எண்கள் அடிப்படையில். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இதுலேருந்து 3 கொஸ்டின் வரும். ஃபஸ்ட்டு நாம் சிந்திக்கவும் சிந்தித்தரை வெளிப்படுத்தவும் உதவுவது மொழி. நமக்கு கிடைத்துள்ள மிக பழமையான இலக்கண நூல் தொல்காப்பியம். மொழியை கணினியில் பயன்படுத்த வேண்டும் எனில் அது எண்கள் அடிப்படையில் வடிவமைக்கப்பட வேண்டும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கொஸ்டின் மட்டும் செக் பண்ணிக்கோங்க, எண்கள் தான் வரும்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது இயல் 1 முடிக்கிறோம். கனவு பலித்தரு மட்டும் இருக்குது. கனவு பலித்தரு இதில் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் மட்டும் பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஓரறிவு முதல் ஆறறிவு வரை விளக்கியவர் யாருன்னா தொல்காப்பியர். நிலம், நீர், நெருப்பு, காற்று ஆகியம் அது ஐந்தை பற்றியும் பேசினவரும் தொல்காப்பியர். அடுத்தது கடல் நீர் ஆவியாகி, கடல் நீர் ஆவியாகி மேகமாகும். இது வந்து எந்த நூல்லனா குறிப்பிட்டிருக்கிறான்? முல்லைப்பாட்டு. முல்லைக்கு என்னது பெரும்பொழுது? கார், கார் 40. முல்லைப்பாட்டு கார் 40. திருக்குறள், திருப்பாவை, பரிபாடல். இப்படி படிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது பார்ப்போம். திரவ பொருள்களை எவ்வளோ அழுத்தினாலும் அவற்றின் அளவை சுருக்க முடியாது என அறிவியல் கருத்து. ஆழ அமுக்கி முகக்கினும் ஆழ்கடலில் நாழி முகவாறு நாள் தன் நாழி. இப்படி சொன்னவர் ஔவையார். ஆழ அமுக்கி முகக்கினும் ஆழ்கடல் நீர் நாழி முகவாறு நாள் நாழி ஔவையார் சொல்லியிருக்காரு. இதுலேருந்து ஒரு கொஸ்டின்.
அடுத்தது பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நிலம், தீ, நீர், வழி, விசும்போர் ஐந்தும்னா தொல்காப்பியம். இதுலேருந்து ஒரு கொஸ்டின். கடல் நீர் முகுந்த கமஞ்சூல் எறிந்ததுன்னா கார்நாபரு. இதுலேருந்து ஒரு கொஸ்டின். நெடு வெள்ளூசி நெடுவசி பரந்தவடு. வெள்ளூசினா பதிற்று 10. கோட்சுராய் எரிந்தென சுருங்கிய நரம்பின் முடி முடி பரதவர் நற்றிணை. சுறா தாக்கியதால் நரம்பினால் தைத்தாங்கன்னு செய்தி, நரம்பினால்னா நற்றிணை. அப்போ இதுலேருந்து ஒரு கொஸ்டின். அடுத்தது தொலைவில் உள்ள பொருளை உருவத்தை அருகில் தொலைவில் உள்ள பொருளின் உருவத்தை அருகில் தோன்றச் செய்யும். அறிவியல் அறிஞர் கலீலியோ நிறுவிய கருத்து இது. இக்கருத்து திருவள்ளுவ மாலை என்னும் நூலில் கபிலர் எழுதிய பாடலில் இடம்பெற்றுள்ளது. அடுத்தது பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த பாடல் திணையளவு போரா சிறுபுல் நீர் நீண்ட பனையளவு காட்டும். அதான் தொலைவில் உள்ள பொருளை அருகில் தோன்ற செய்யணும் கபிலர் திருவள்ளுவ மாலை. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த செய்தி கலீலியோ கருத்து இது. அடுத்தது பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கடைசி பாயிண்ட், முன்னாள் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாம், இஸ்ரோ அறிவியல் அறிஞர் மயில்சாமி அண்ணாதுரை, இஸ்ரோவின் தலைவர் சிவன், இப்போ சோம்நாத் இருக்காரு. இலக்கணம் அப்புறம் பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ், தனி வீடியோவா. அடுத்தது மொழித்திறன் பயிற்சி பார்ப்போம். மொழித்திறன் பயிற்சியில் வேற எதுவும் கொடுக்கல ஃப்ரெண்ட்ஸ். கலைச்சொல் அறிவோம் பார்ப்போம். கலைச்சொல் அறிவோம். கிளாக் வைஸ்னா வலஞ்சுழி, இன்டர்நெட்னா இணையம், சர்ச் இன்ஜின்னா தேடுபொறி, ஃபேஸ்புக்னா முகநூல், வாட்ஸ்அப்னா புலனம், ஆன்டி கிளாக் வைஸ்னா இடஞ்சுழி, வாய்ஸ் சர்ச்னா குரல் தேடல், டச் ஸ்க்ரீன்னா தொடுதிரை, ஆப்னா செயலி, இமெயில்னா மின்னஞ்சல். இப்போ இயல் 1 முடிச்சிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. அடுத்த வீடியோவில் இயல் 2 பார்ப்போம். இன்னொரு பயனுள்ள தகவலோடு சந்திப்போம். அன்புடன் உங்கள் ragul. Thank you friends.